நவீன வசதிகளுடன் கூடிய அப்போலோ பல் சிகிச்சை மருத்துவமனை தனது இரண்டாவது கிளையை கோவை சரவணம்பட்டியில் துவக்கம். பற்கள் தொடர்பான சிகிச்சையில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அப்போலோ பல் சிகிச்சை மையம் கோவை சரவணம்பட்டி பகுதியில் துவக்கம். இந்திய அளவில் பல்வேறு நவீன வசதிகளை கொண்ட மருத்துவமனையாக அப்போலோ மருத்துவமனை குழுமம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பற்கள் தொடர்பான அனைத்து வகை சிகிச்சைகள் மற்றும் பற்களை அழகுபடுத்தும் நவீன சிகிச்சைகளை வழங்கும் விதமாக அப்போலோ டென்டல் மையம் கோவை வடவள்ளியில் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவை சரவணம்பட்டி பகுதியில் அப்போலோ டென்டல் மையம் தனது இரண்டாவது கிளையை துவங்கியுள்ளது. கோவை சரவணம்பட்டி துடியலூர் பிரதான சாலையில் துவங்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி சதீஷ் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். புதிதாக துவக்கப்பட்டுள்ள அப்போலோ பல் சிகிச்சை மையத்தின் இயக்குனர் பிரசாந்த் மற்றும் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் கீர்த்தனா பிரசாந்த் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பற்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் வகையில் நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு இந்த மருத்துவமனை செயல்பட உள்ளதாகவும், இங்கு சிறு குழந்தைகள் துவங்கி வயதான முதியவர்கள் வரை அனைவருக்கும் பிரத்யேக தனி கவனம் செலுத்தி அனுபவம் வாய்ந்த மருத்துவ குழுவினரை கொண்டு சிகிச்சை அளிக்க இருப்பதாக தெரிவித்தனர். குறிப்பாக இங்கு பல் சிகிச்சை எடுப்பவர்கள் இந்தியாவில் உள்ள எந்த அப்போலோ மருத்துவமனைகளிலும் தொடர் சிகிச்சை எடுத்துக் கொள்ளலாம் என கூறினர். தற்போது இளம் வயதினர் பற்கள் சீரற்ற வரிசையில் இருப்பதை சரி செய்து தங்களது முக அழகை மேலும் அழகுபடுத்த நவீன தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு சிகிச்சை வழங்கும் வசதிகளை இங்கு இருப்பதாக தெரிவித்தனர். தற்போது திறப்பு விழா சலுகையாக இந்த மாதம் இறுதி வரை அனைத்து சிகிச்சைகளுக்கும் 10% தள்ளுபடியும் மேலும் சிறப்பு சிகிச்சைகளுக்கு அதிகப்படியான சலுகைகளும் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.